இந்த உலகத்தில் சிலர் விரும்பலனாலும் அவங்கள துரத்தி துரத்தி வரத்து வறுமை தான். அப்படிப்பட்ட ஒரு வறுமையில் இங்கே ஒரு முதியவர் தன்னோட அந்த ட்ரை சைக்கிளை வச்சுட்டு தினம் தினம் வீடு வீடாக போய் பழைய பேப்பர், பழைய புக்ஸ் எல்லாம் எடுக்கிற வேலையை பார்த்துட்டு வராரு. அவரை பார்க்கும்போதே சோர்ந்த முகம், பழைய சட்டை, களைப்பான கண்கள், அந்த கண்களில் ஆயிரம் வலிகள் நிறைந்திருக்கு. தான் ஏன் பெரிய ஆளாக வர முடியல, தன்னோட வாழ்க்கை இதுதானா, நாமும் பெரிய நிலைமைக்கெல்லாம் வருவோம்னு நினச்சதெல்லாம் பொய்யா, இதே போல தான் ட்ரை சைக்கிள் வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணுமா, கடவுள் நமக்காக ஒரு வழியை காட்டவே மாட்டாரா, ஏகப்பட்ட கேள்விகள் அந்த கண்களில் தோய்ந்து இருந்தன. இருப்பினும் அயராது ஓடி தன் வருமானத்துக்காக பணம் ஈட்ட தினமும் வெயில் மழை எதுனாலும் பார்க்காம அவரோட வேலையை கடமையை தவறாது செஞ்சுட்டு வந்தார். ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு அவர் வீடு திரும்புகிறாரு. அவருக்கு அழகான ஒரு பொண்ணு எட்டு வயசில் இருக்கா. அந்த குழந்தைக்கு தாய் கிடையாது. இவர் ஒரு ஆள் தனியாக நின்று தான் குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. அப்போது அந்த குழந்தைக்கு சரியான உடல்நிலை குறைவால் எழுந்துக்க கூட முடியாமல் படுத்த படுக்கையாக படுத்துட்ருக்கா. வீட்டுக்கு வந்து பார்த்த இவருக்கு ஒரே அதிர்ச்சி. தொட்டு பார்த்தா ஃபீவர் ஹை கண்டிஷனில் இருக்குது. இவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இவர்கிட்டயோ கையில் பணம் இல்லை. எங்கே போய் யார்கிட்ட உதவி கேட்கறது? பாக்கெட்டில் பார்த்தா அவர்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு கிழிஞ்ச பத்து ரூபாய் தான். ஏன்னா அன்றைக்கி வியாபாரம் இல்லை, யாரும் அந்த வியாபாரத்துக்கு கை கொடுக்கல. எனவே அவருக்கு இது ரொம்ப இயலாத சூழ்நிலையாக மாறிடுச்சு. வறுமை ஒரு பக்கம் வாட்டுதுன்னா இந்த நோய் ஒரு பக்கம் வாட்டுதே, என்ன செய்யறது கடவுளே, எங்களை மாதிரி ஆட்களெல்லாம் எதுக்கு தானே இந்த பூமியில் படைக்கிற அப்படின்னு அவர் கண்களில் இருக்க கண்ணீர் வந்து பேசுது. இருப்பினும் எல்லார் வீட்டு வாசல்லையும் போயிட்டு காசு கேட்குறாரு. பொண்ணுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க, நான் திருப்பி கொடுத்துட்றேன், எனக்கு கடனாக வேண்டாம், இப்போதைக்கு என்கிட்ட இயலாமையாக இருக்குது, நீங்கள் கொடுக்குற பணம் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சூழ்நிலையை பு சொல்லி புரிய வச்சு எல்லார்கிட்டேயும் பணம் கேட்டு பார்க்குறாரு. ஆனால் யாரும் பணம் கொடுக்க முன் வரல. அவரோட சூழ்நிலையை புரிஞ்சிக்க யாரும் தயாராகவும் இல்லை. அப்புறம்தான் அவர் முடிவு பண்ணிட்டாரு, பணம் நம்மளும் சம்பாதிக்கணும், நம்மளும் நிறைய சேர்க்கணும், ஆனால் இப்படி இருக்கக்கூடாது, கஷ்டம்னு வரவங்களுக்கு கையில் இருக்கிறத கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அவர் மனம் தளரலை. மனிதர்கள் இப்படி தான்ன்றது அவர் வாழ்க்கை அனுபவம் மூலியம் அவர் தெரிஞ்சு தான் வச்சிட்ருக்காரு. எனவே அந்த இடத்த விட்டு போயிட்டார். அப்புறம் போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு சாதாரண மருத்துவமனையில் அப்போதைக்கு காய்ச்சல் குணமாவதற்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஏற்பாடு பண்ணிவிட்டு மகளை வீட்டில் விட்டுட்டு மறுபடியும் காலையில் அவரோட வேலைக்கு கிளம்பி போகிறாரு.
மறுபடியும் அதே வீடு வீடாக சென்று பழைய பேப்பர், பழைய புக்ஸு எல்லாத்தையும் எடுக்கிறாரு. கடும் வெயிலுன்னு கூட பார்க்காம சுற்றி சுற்றி அலையிறாரு. அப்போது ஒரு வீட்டில் பழைய பேப்பர் போடணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த வீட்டில் நிறைய புஸ்தகங்கள், பழைய பேப்பர் எல்லாம் போடுறாங்க. அவருக்கும் நிறைய ஸ்டாக் கிடைக்குது. அதில் ஒரு புக்கு மட்டும் தன்னால் கீழே விழுந்து ஒரு மாதிரி ஜொலிக்குது. அதை பார்த்து அவர் இது என்னதுன்னு எடுத்து வச்சிட்டாரு. அப்புறம் அதை படித்தா, நீ என்னை படித்தா உன் வாழ்க்கை மாறும் அப்படின்னு ஒரு தலைப்பு இருந்தது. அதை பார்த்ததும் அவருக்கு ஒரு மாதிரி என்ன இது தலைப்பே வித்தியாசமாக இருக்குது அப்படின்றா போல் ஒரு எண்ணம் தோன்றுச்சு. அப்புறம் அதை அவர் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். ஆனால் வர வழியெல்லாம் அப்பப்போ அந்த புக்கை பற்றியான ஞாபகம் அவருக்கு வந்துகிட்டே இருந்தது. எதுக்காக இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்குது, இது மாதிரி ஒரு தலைப்பில் கூட புத்தகம் வருமா அப்படின்லாம் ஒரு யோசனை அவருக்கு வந்துகிட்டே இருந்தது. மெதுவாக வண்டி நிறுத்துறாரு. ஒரு சாலை ஓரமாக ஓய்வு எடுக்கிறாரு. பின்பு அந்த புத்தகத்தை அந்த வண்டியின் பக்கத்தில் இருந்து எடுக்கிறாரு. கையில் எடுத்து அதை பார்த்து யோசிச்சுட்டே இருக்காரு. உன் வாழ்க்கை மாறும் இந்த லைனை மட்டும் உத்து பார்த்து கொண்டே இருக்கிறாரு. என்ன தோணுச்சுன்னு தெரியல. அவர் அந்த புக்கை திறந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அவரோட கண்கள் மாறுது. அவர் படிக்க ஆரம்பித்ததும் ஒரு மாதிரியான பிரகாசம் தோன்ற ஆரம்பிக்குது.